ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி நாலாவது தசகம், இது பத்தாவது ஸ்லோகம். இதோட இந்த தசகம் நிறைவு பெறுகிறது. இதில் பார்த்தோம்னா ஹனுமானை சந்திக்கிறார் ராமர். அதான் மெசேஜ். பூயா तन्वीं विचिन्वन् अहृत दशमुखः त्वत् वधूं मत् मत् वधेन इति युक्त्वा याते जटायौ दिवम् अथ सुहृदः प्रातनोः प्रेतकार्यं गह्नां तं कबन्धं जगज्जद जघनित जगनित जगनित शबरीं प्रेक्ष्य पम्पातटे त्वं सम्प्राप्तो वातसूनुं भृशमुदितमनाः पाहि वातालयेश वा पाहि वातालयेश। भूयः तन्वीं विचिन्वन् अहृतदशमुखः त्वत् भू तत् वधूं मत् वधेन मत्वधेन इति युक्त्वा जाते जटायौ दिवम् अथ सुहृदः प्रातनोः प्रेतकार्यं गह्नानं तं कबन्धं जग जगबन्धं जगनित शबरीं प्रेक्ष्य पम्पातटे त्वं सम्प्राप्तो वातसूनुं भृशमदित भृशमुदितमनः भृशमुदित भृशमु मुदितमनाः पाहि वातालयेश. அத்தः அதன் பிறகு தன்வி மிருதுவான சீதையை விசின்வன் தேடிக்கொண்டே லக்ஷ்மணனுடன் சென்றாய். துவத்வதூம் உனது மனைவி சீதையை ஹிருத தசமுகா அபகரித்த ராவணன் மத்துபதேன என்னை காப்பாற்றி சென்றான். இந்த இடத்துல வேறு ஒரு வார்த்தை பேசுகிறார். உனது மனைவி சீதையை அபகரித்து சென்ற ராவணன் என்னை காயப்படுத்தி சென்றான். மத்து வதேன இதி என்று உக்துவா கூறியபடியே ஜடாயு ஜடாயு திவம் விண்ணுலகம் ஜாத்தே யாத்தே சென்றடைந்தார். பிறகு அத்தக அத பிறகு சுஹிருதா அந்த நண்பருக்கு பிரேத காரியம் இறுதி காரியங்களை பிராத்தன் பிராத்தனோகோ செய்து முடித்தார்.
கிருஹ்ணா கிருஹ்ணானம் கிருஹ்ணானம் உங்கள் இருவரையும் வழிமறித்து படி பிடித்த தம் கபந்தம் அந்த கபந்தனை ஜெகநித ஜெகநித கொன்றாய். சபரீம் சபரிக்கு பிரேக்ஷ மோட்சம் அருளி பம்பா தடே பம்பா நதிக்கரையில் துவம் நீ வாதசூனும் வாயுபுத்திரன் அனுமானை சம்பிராப்தே சந்தித்தாய். பிருச முதித மனாக பிருசமுனித பிருசமுதித மனாக மிகுந்த ஆனந்தம் அடைந்தாய். ஆனந்தமடைந்த மனத்தை உடையவனானாய் அப்படின்னு அர்த்தம். வாதாலயேச குருவாயூரப்பனே பாகி அடியோங்களை காப்பாற்று. இதான் இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். சாதாரண அர்த்தம் மாத்திரம் முடிச்சிடலாம். அதன் பிறகு மிருதுவான சீதையை தேடிக்கொண்டே லக்ஷ்மணனுடன் சென்றான். உனது மனைவி சீதையை அபகரித்த ராவணன் என்னை காயப்படுத்தி சென்றான் என்று கூறியபடியே ஜடாயு விண்ணுலகம் சென்றடைந்தார். அப்பிறகு அந்த நண்பருக்கு இறுதி காரியங்களை செய்து இறுதி காரியங்களை புரோதனோ செய்து முடித்தாய். கிருஹ்ணானம் சரி உனது இருவரையும் வழிமறுத்து பிடித்த கபந்தன் அந்த கபந்தனை கொன்றாய். சபரிக்கு மோட்சம் அருளி பம்பா நதிக்கரையில் நீ வாயுபுத்திரன் அனுமனை சந்தித்தாய் சந்தித்தாய் மிகுந்த ஆர்வமடைந்தாய். குருவாயூரப்பனை அடியோங்களை காப்பாற்று. இந்த இடத்துல அனுமனை ராமர் சந்தித்தார், சந்தி சந்தித்தாய், கரெக்ட் சந்தித்தார். இப்போது இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? While searching for Seetaa, the dying Jataayu informed you that Raavana had abducted Seetaa and also has inflicted fatal wounds on him when offered resistance. You performed the funeral rites of this friend Jataayu. On the way, the monster Kabandha obstructed you and was killed. You then gave oblation salvation to the ascetic woman Sabari and also got to meet Hanumanta on the banks of river Pampa.
to your great pleasure, to your great delight. O Lord of Guruvayur, protect me. இதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் in English. Let us read the shloka now. भूयः तन्वीन् विचिन्वन् अहृतदशमुखः त्वत् त्वत् वधूं मत् वदर्न वत् वत् वदेन इति युक्त्वा याते जटायौ दिवम् अथ सुहृ सुहृदः प्रातनो प्रातनोः प्रेतकार्यं गृह्णानं तं कबन्धं जग जगलित सारी जघनिथ शबरीं प्रेक्ष्य पम्पातटे त्वं सम्प्राप्तो वातयूनं वातयूनं भृशमुदि भृशमुदितमनाः भृशमुदि भृशमुदितमनाः पाहि वातालयेश। ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.